இந்த ஜனத்தை கிட்ட போயிடுங்க.
சரி, ஆட்டோ வந்து போயிட்டீங்களா?
ம். நிப்பாட்டு, அது கிணத்துக்கிட்ட போங்க. நிப்பாட்டு, நிப்பாட்டு, நிப்பாட்டுங்க, போதும். எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம், வணக்கம். வாங்க வாங்க வாங்க. எல்லாம் சாப்பிடலாமா? வாங்க, எல்லாரும் கிட்ட வாங்க. இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிங்கப்பூரை சேர்ந்தவங்க சதீஷ் என்றவங்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு எல்லாருக்கும் வந்து கறி சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்காங்க. நம்ம முதல்ல எல்லாம் பசியோடு இருப்பீங்க. நம்ம சாப்பிடலாமா? சரி, இது எடுத்துட்டு வாங்க. வாங்க, எங்கே உட்காரலாம்? வாங்க வாங்க. என்கிட்ட கொடுங்க, காட்டு. கொஞ்சம். தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்கப்பா. வீடியோ எடு, வீடியோ எடு. பார்த்து பார்த்து. தள்ளுங்கப்பா, தள்ளுங்க தள்ளுங்க. எல்லாம் உட்காருங்க. கொஞ்சம் பின்னாடி பின்னாடி தள்ளி உட்காருங்க, தள்ளி போங்க. கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்கோங்க. வாங்க உட்காருங்க. பொறுமை பொறுமைப்பா. உட்காருங்க. எல்லாம் உட்காந்துட்டீங்களா? எடுத்துட்டு வரலாமா? வாங்க. எடுங்க எடுங்க. ஒரு கை பிடிங்க. ஒரு கை பிடிங்க. டக்குனு அங்கே வச்சிருப்பா உள்ளார. ஆமாம் ஆமாம், உள்ளே வச்சிருங்க. ம். பார்த்துப்பா. பரவாயில்ல. உக்காந்துக்கோ. கொடுத்து தரேம்மா, தரேன் தரேன். கிணத்துல இருந்து வாங்கிக்கோங்க நீங்கள் மட்டும். இந்தாங்கப்பா, இதை எடுத்து போயிடுப்பா. ம்.
பேக் டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்கம்மா.
டக்குனு ஓப்பன் பண்ணுங்க, டைம் இல்லை. வா, பேக் பேக்.
சூப்பர்.
இது நீங்க
வாங்க. அம்மா, கொஞ்சம் வழி விடுங்க. அப்பா, கொஞ்சம் வழி விடுங்க. அப்பா, கொஞ்சம் வாங்க, வாங்க. இப்படியே வச்சிரு.
இங்கே.
வாங்க. இந்தாங்கப்பா, இந்தாங்கப்பா. இந்தாப்பா. குழம்பு எடுத்து. வா.
அக்கா, அவங்க ஒய்ஃப் அங்க நின்னுட்டு கூட்டு வந்து உட்கார வச்சுருங்க.
நீங்க உட்கார சொல்லுங்கப்பா, நான் ஷூட். இந்தாங்கப்பா, ரொம்ப நன்றிப்பா.
நன்றிம்மா.
இப்பா இன்னைக்கு ஹாப்பியா இன்னைக்கு வந்து ஒருத்தருக்கு பர்த்டே. இன்னைக்கு நல்லா சாப்பிடுங்க, அவரை நல்லபடியா நீங்களா வாழ்த்துறோம், சரியா? சிங்கப்பூரை சேர்ந்தது சதீஷ் அவர்களுக்கு இன்னைக்கு 31 ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு அவருக்கு பிறந்த நாள். எல்லாரும் வாழ்த்துக்கு சாப்பிட்டு, சரியா? பாரு இப்பா, கொஞ்சம் தண்ணி கேன் கொடுங்க, வாங்கப்பா. பிரிச்சு ஒரு தண்ணி கேன் கொடுத்துட்டு வந்துருங்க, பார்த்து. இந்தா இப்போ தண்ணி கேன் வாப்பா. சரி சரி. இப்போ எடுப்பா, நீ தண்ணி கேனு போ, முன்ன போ போ. சின்ன குழந்தைங்களுக்கு இலை கொடுங்க. இந்தாங்க உங்களுக்கு பெருசு. பிள்ளை.
இந்த குழந்தைங்களுக்கு வைங்க. அங்கே கொடுங்க பிள்ளை. ம். இந்தாங்கம்மா, போட்டுக்கோங்க போட்டுக்கோங்க. இலையில தண்ணி தெளிச்சுக்கோங்க எல்லாரும். ம். ஆ, எப்பா ஒருத்தர் சாப்பாடு முடிய முடிய போட்டு கொடுங்க. கரண்டி.
అయ్యా వాడు సిగ్గురా మంచాలు వాడు తొట్టాలోనికి కూడా
இப்போ பிடிச்சிக்கோங்க.
అయ్యా అడిగి తింటారు కానీ గమ్ముండే. నువ్వు వండింట్లో తింటాడు దానికి రాలే గమ్మున తింటే ఏం
இப்போ பிடிச்சிக்கோங்க.
வாங்க. லட்டு வாழைப்பழம் எடுங்க, வாழைப்பழம் எடுங்கப்பா. அப்படியே வாப்பா. சரிப்பா. எடுத்து போங்க. லாஸ்ட்ல இந்தாப்பா. அங்கே ரெண்டு வைங்க, அங்கே ரெண்டு, ஆளுக்கு ஒன்று ஒன்று வைங்க. இந்தாப்பா. ஒரு ஓகேம்மா. தண்ணி மூடி போட்டு வைங்க, கொட்டிட போகுது. இந்தப்பா. இந்தா. ஹே, இந்தாடி செல்லம். வச்சுட்டே இருப்பா, நீ பாட்டு வச்சுக்கிட்டே போப்பா. அப்பா, லட்டு கொடுத்தனா? இந்தாப்பா, இந்தா. அடங்க மாட்டிறியே. இந்தா, இந்தா, இந்தா. ஒன்றும் கிடைக்காது. தரேன், தரேன். பாங், எல்லாருக்கும் வச்சுட்டீங்களா? அதான் அவங்களுக்கு இரு, இரு, அப்புறம் கொடுத்துக்கலாம். இந்த வர வர. இந்தா. தள்ளு. இந்தப்பா, இங்கெல்லாம் வாழைப்பழம் கொடுப்பா. கீழே வைங்க, கீழே வை. கை நீட்டாத. நான் தரேன். ஆ, ஊத்துப்பா. ஊற்றணும்னா? சாப்பிடு. ஆ, போதும். ஆ, அப்படிதான். ஒரு ஆள் சோறு போட்டு வைப்பா அதில்.
ஆ, ஆமா, இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு வாங்களேன்ப்பா யாராவது. பா, இந்தாப்பா. குழந்தைக்கு எவ்வளோ எவ்வளோ சோறு பாரு. பெரியவங்க மாதிரி ரெண்டு. சோறு எடுத்துட்டு வந்து போடுப்பா, வாப்பா பிள்ளைங்களுக்கு. க்ளோஸ்அப் காட்டு. இந்த வா. சோறு வேணா கேட்டு வாங்கிக்கோங்கப்பா. எப்பா, அந்த பக்கம் சாப்பாடு வைங்கப்பா. அதை அப்பயே வாங்கி வைக்க சொல்ல வேண்டியதானே?
அந்த அண்ணன் வைக்காம போயிட்டாரு.
கேசரி, கேசரி. இருங்க, எடுத்துட்டு வரேன். இதோ இருங்கப்பா, வரேன். சாப்பிடுங்க. பா, இங்க கேசரி வைப்பா, இங்க ஒரே ஒரு ஆளுக்கு. வாப்பா. என்னப்பா? இந்த வருவாங்க, வருவாங்க. இந்த ஊத்துற, வாப்பா.
எங்க? இந்த வார பா, பின்னாடி போ, பின்னாடி போப்பா. சாப்பிடு. சாப்பிடு, சாப்பிடு. வாப்பா, வா. பிள்ளைங்கப்பா, நீங்க பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணுங்கப்பா டக்குன்னு. சாப்பிடுங்கப்பா. யாரும் எப்படி எடுத்துருங்க. எங்க குழம்பு ஊத்தணும்? கறி இல்லையே. இதோ வர வர. எப்பா, தண்ணி இல்லை, உனக்கு தண்ணி கொடுப்பா, போப்பா. என்னது?
கறி போடு, கறி.
ம், இந்த ஊத்துப்பா. பா, கொடுப்பா. எல்லாம் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாமா.
சாப்பிடுங்கம்மா. சாப்பிட்றீங்களாம்மா? சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. அடுத்த டீம் காட்டுப்பா. சாப்பிடுப்பா. ஊத்துப்பா, ஊத்துப்பா. நல்லா இருக்காம்மா? சாப்பிடுங்கம்மா. அப்பா, எல்லாம் நல்லா இருந்ததா? கறி குழம்பு சாப்பாடு நல்லா இருந்ததா? எல்லாம் இன்னைக்கு வந்து 8ஆம் மாதம் 31 2025 நம்ம சிங்கப்பூரை சேர்ந்தவங்க சதீஷ் என்கிறவர்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். ஓகேங்களா? 45 வயசு அவருக்கு இன்னையோட, சரிங்களா? அவர் நோயற்ற வாழ்வு, குறையற்ற செல்வத்தோட என்னைக்கு அவருங்க நல்லா இருக்கணும், அவங்க ஃபேமிலி எல்லாருமே நல்லா இருக்கணும். ஓகேங்களா? ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க அவருக்கு. சதீஷ் அண்ணா அவர்களுக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க. இன்னைக்கு வந்து சதீஷ் 31 ஞாயிற்றுக்கிழமை இன்று அவருடைய பிறந்த நாள் வந்து சிறப்பா வந்து கறி சாப்பாடோட ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு. அவங்க ஃபேமிலி எல்லாருமே அவங்க நல்லா இருக்கணும், நோயற்ற வாழ்வு, குறையற்ற செல்வத்தோட என்னைக்குமே சீரு சிறப்புமா நல்லா இருக்கணும். இவங்க வயிறார சாப்பிட்ருக்காங்கல்லப்பா. நம்ம வசந்தி சதீஷ் அவர்கள் அப்படின்னா வசந்தி வந்து அவங்களோட ஒய்ஃபு சதீஷ் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள். அதனால வந்து வசந்தி சதீஷ் அவர்களுக்கு பிறந்த நாள் ரொம்ப சிறப்பான ஒரு ஃபுட்டு கொடுத்துருக்குறாங்க, சாப்பாடு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு. சென்னை அடுத்த கன்னிமா நகர்ல இருக்கிற ஆதரவற்ற மக்களுங்களுக்கு இந்த கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு ரொம்ப சிறப்பான ஒரு சாப்பாடு, சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லை. வசந்தி சதீஷ் அவர்களுடைய குழந்தைகளோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா யோகேந்திரன், காயத்ரி, பிரீசாலினி, அனிஷா மற்றும் 4 குழந்தைகளும் உங்களோட ஃபேமிலி எல்லாருமே நல்லா இருக்கணும். தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. வசந்தி சதீஷ் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள். மிக சிறப்பான முறையில அன்னதானம் பண்ணியிருக்காங்க. தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். சொல்லக்கூடிய வார்த்தைகளே இல்லை. அவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். அவங்கள சுற்றி பேசக்கூடிய உறவுகள் எல்லாருமே நல்லா இருக்கணும். அவங்களும் நல்லா இருக்கணும். அவங்க ஃபேமிலியும் ரொம்ப சிறப்பான ஒரு ஹாப்பி பர்த்டேவை சதீஷ் வசந்தி அவர்கள் இன்னைக்கு இந்தியாவில் செம்மையாக கொண்டாடி இருக்கிறாங்க. அது சென்னை அடுத்த அலமாதி பக்கத்தில் இருக்கிற கன்னிமா நகரில் வந்து சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. வார்த்தைகளே இல்லை. எல்லாருமே நல்லா அழகாக சாப்பிட்டு நல்லா இதுவாக இருக்கிறாங்க, எனர்ஜியாக. ஏன்னா பசியில் இருந்திருக்கிறாங்க. எத்தனை கோடி கோடி சம்பாதிச்சாலும் நான் எத்தனையோ நம்ம போதும்னு சொல்ல மாட்டோம். சம்பாதிச்சா கூட காசு பணம் நகை எல்லாமே வேணும் வேணும்னு சொல்லுவோம். ஆனால் அன்னதானம் மட்டும் நம்ம வயிற்றுக்கு நல்லா சாப்பிட்ற வரையும் சாப்பிட்டுட்டு போதும்னு சொல்லக்கூடியது அன்னதானம். அதை வந்து வசந்தி சதீஷ் வந்து மிக சிறப்பாக செஞ்சுருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வத்தோடு அவங்க என்றும் நல்லா இருக்கணும் அவங்க ஃபேமிலி. நன்றி. மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோடு நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவகி Thirunangai Roja amma. நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்ப்பா. பாய் பாய் பாய்.